இடைவெளி மணி என்னாச்சுன்னு பாருங்க.
பன்னெண்டு.
ஒரு ஏதாவது கொடுக்கலாமா?
ஆ ரெடி ஆகிட்டு ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு இருபது நிமிஷம்.
ஆ அங்கே அடி அங்கே ஆயிடுச்சா சொல்லிட்டாங்களா? ம் ஆ ஆ அந்த அந்த நிகழ்ச்சிகள் ஒழுங்காக போதான்னு பார்த்துக்குங்க.
ஆ
ம் ம் இப்போ பாருங்க, இவங்க வந்து கடுமையான பாருங்க, எங்க ரெண்டு மாணவர்கள் இருக்காங்க, நிறைய மாணவர்கள் வந்திருக்காங்க. எங்க கோபாலகிருஷ்ணன் காணோம்.
கோபாலகிருஷ்ணன் காணும், பானு காணும். நான் அப்படியே எண்ணிட்டேன் எல்லாம் அப்படியே கொஞ்சம்
ம் ம் சரி, இவங்க வந்து கடுமையான மூட்டு வலியில் இருந்தவங்க தான்.
ஃப்ளாட் ஆயிட்டார் கோபாலகிருஷ்ணன்.
இவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் பேசுங்க என்னன்னு.
அனைவருக்கும் வணக்கம். பேர் சுப்புலட்சுமி, ஊர் திருநெல்வேலி. எட்டு வருஷமாக உணவு இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் எட்டு வருஷமாக உணவு இல்லாமல் இருந்தாலும் இந்த உடல் கரையில் சில வேதனைகள் எனக்கு தீரலை. சாவோட விளிம்புக்கே போயிட்டேன். என்னென்னா நைட்டு படுத்தேன்னா தரையில் வந்து அரை அடி மேலே தூக்கம், அந்த கை கால் வந்து நரம்பு இதாகி அரை அடி தூக்கம். சாப்பிடாம இருந்தேன். இதுக்கு மேலே நிப்பாட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நான் தேடிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த உணவு இல்லாமல் கலை ஐயா ஏற்கனவே வந்து பழனிலேருந்து ஒரு சித்தர் பெருமான் வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நான் வைத்தியம் பார்த்தா கேட்க திருப்பி வந்துடுது. அப்போ எனக்கு நிரந்தரமான தீர்வு எதுன்னு நான் தேடிட்டு இருக்கேன். எனக்கு எங்கேயுமே கிடையாது. நான் எங்கே எங்கெல்லாமோ நான் என்னென்ன பண்ணணுமோ இருபத்தி ஆறு ஆண்டு காலம் ஆன்மீகத்தில் இருக்கிறேன். எதுலேயுமே என்னால் தீர்க்க முடியலை. அப்போ எனக்கு அந்த மாதிரி தேடிட்டு இருக்க நேரத்தில் தான் எனக்கு ஐயாவோட ஒரு இது பிப்ரவரி மூணாந்தேதி கிடச்சிது. அன்னைக்கு நைட்டு ஹாஸ்பிட்டல் போய் போய் சேர வேண்டிய நிலை. இருந்தால் இரு, செத்தா சாவு, இதுக்கு மேலே உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கவா செய்யுது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டில் படுத்துட்டு நெட்டை நோண்டுறேன். கரெக்டாக உணவு இல்லாமல் வாழுது. ஏன்னா நான் பதிமூணு ஆண்டு அதை தான் தேடிட்டு இருக்கேன். நான் க தண்ணியை குடிச்சிட்டு காற்றை சுவாசித்து வாழணும். கணவனையோ பிள்ளையவோ என்னையவோ நம்பி இந்த உயிர் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தேடிட்டு இருக்கு. கரெக்டாக ஐயாவோட இது கேட்டது. அன்னைக்கு நைட்டே அந்த ஃபுட்டை என்னென்ன சொன்னாங்களோ அதை நான் எடுக்க ஆரம்பித்தேன். எடுக்க ஆரம்பித்து ஒரு பத்து நாள் கழித்து ஐயாவை போய் நேரில் போய் பார்க்குறேன். ஏம்மா இப்படி நீ பண்ணிக்கிட்டு நீ வராதன்னு சொன்னாங்க. இல்லை பரவாயில்லைங்கய்யா, நீங்கள் உங்களை பார்த்துட்டேன்னா எனக்கு சில இது கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சில விஷயங்கள் ஐயா சொன்னாங்க. சொன்ன பத்தாவது நாளே அடியேன் சமணம் போட்டு உட்கார முடியாதுங்க. பதினெட்டு வருஷம் சமணம் போட்டு உட்கார முடியாது. பதினெட்டு ஆண்டு ஆச்சு நான் சமணம் போட்டு உட்காந்து. இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா நான் நைட்டு இப்படி படுத்துட்டேன்னா, ஒரு சாட்சி படுத்துட்டேன்னா உயிர் சித்திரவதை. அதை விட நமக்கு வந்து மனம் எங்கெல்லாமோ போயிடும். அந்த அளவுக்கு சித்திரவதை. நொடிக்கு நொடி வந்து வலி இருக்குன்னு சொல்லுவாங்களே, இப்படி லேசாக டச் ஆச்சுன்னா போதும் அப்படி நொ தெரிக்கும் அந்த தூக்கம். அதோட தூக்கங்கிற பதினெட்டு வருஷம் ஆச்சு. நீர் சொட்டு சொட்டாக தான் போகும். அந்த நிலையில இருந்துக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த எட்டு ஏழு வருஷம் பண்ணாத ஒரு வாழ்வு எனக்கு ஒரு பத்து நாளையில கிடச்சிது. வெறும் வெறும் பத்து நாளையில பிப்ரவரி மூணாம் தேதி ஆரம்பிச்சிருக்கேன். ஐயா வந்து பதிமூணாம் தேதி பா பார்க்க போயிருக்கேன். எனக்கு அந்த பத்து நாளையில கிடச்ச உடனே அப்போ ஏன் இதை நம்ம நிரந்தரமாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க வாட்ஸ்அப்பில் போட்டு அந்த இதெல்லாம் பார்த்து அப்பப்போ கேள்வி கேட்டு செய்யும்போது எனக்கு ஒரு ஒரு நாற்பது நாளுக்குள்ளேயே எனக்கு ஒரு ஆறு கிலோ எனக்கு வந்து மழை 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 டெய்லி நானூறு கிராம், முந்நூறு கிராம், ஐநூறு கிராம், சில சமயங்கள் வந்து இரநூறு கிராம் எனக்கு வந்து குறைய ஆரம்பிச்சது. எனக்கு இவ்வளோ இந்த ஐம்பத்தோரு வயசுல இருந்த ஐம்பத்தோரு வயசுல நான் அனுபவிக்க விவரம் தெரியாத வயசுல வேணா நான் என்னோட வந்து உடல் ஆரோக்கியத்தை நான் அனுபவிச்சிருக்கலாம் போல. அப்போ அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து உடல் ஆரோக்கியத்தை நான் அனுபவிக்கவே இல்லை. நித்த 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 சித்திரவதை. ஆனால் அதுலேருந்து மீண்டு பத்து நாளையில பதினஞ்சு நாளையில வந்த உடனே நான் எடுத்த பத்தாவது நாளே, ஏன்னா ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு, அவர் தான் அந்த யானைக்கால் வியாதி. அவர்கிட்ட கேட்டேன், சாவு ஒன்று என்னைக்கா இருந்தாலும் உனக்கு சாவு வரப்போகுது, நீ இப்போ சாகுறியா பிறகு சாகுறியா தெரிய போகுது. நான் எடுத்து எனக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் தான் ஆகுது. இந்த இருபது நாள்ல எனக்கு இவ்வளோ ஒரு மாற்றம், மலமலமலன்னு உடல் கரைய ஆரம்பிச்சுட்டு முகம்லாம் வடிய ஆரம்பிச்சுட்டு, அவ்வளோ நாள் இருந்த கனம் இதே உடல் எடை எடை மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த இருபது நாள் எனக்கு ஒரு நாலு கிலோ குறைஞ்சிருக்குமா? அந்த நாலு கிலோவா என்னை அவ்வளோ ஒரு இறுக்கத்துக்கு கிடையாது. அந்த உடல்ல உள்ள விஷத்தை வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் அந்த இறுக்கம் தன்னாலே தளர்ந்தது. அப்போ அவருக்கு அந்த இதை கொடுத்தேன், இவ்வளோ தடி இருக்கும், ஒவ்வொரு காலம் அப்படி மடிப்பு மடிப்பாக கிடக்கும், நீ இதை எடு, எப்படின்னாலும் கொஞ்சம் நான் கால் கொஞ்சம் காலம் கழிச்சு போ, இப்போ போறியா இப்போ போறியான்னு தெரியாது, இந்த இதை எடுத்துட்டு நீ உடனே போனாலும் சரி இல்லை இப்பவுமே போகிறதா இருந்தாலும் சரி ஒன்றும் தவறில்லை, எடுத்து பாரு, முயற்சி பண்ணி பாரு. அவர் முயற்சி எடுத்தார். அவரோட முயற்சி ரொம்ப தீவிரமாக இருந்தது. என்னைய விட அவரோட முயற்சி ரொம்ப. வெறும் நெல்லிக்காய் தண்ணி கருப்பட்டி தான் அவரோட உணவு, நெல்லிக்காய் தண்ணி கருப்பட்டி. அப்போ ஐயா சொன்னாங்க, வறு அரிசியை வந்து வறுத்து திரிச்சு அதில் பீட்ரூட்டு காய்கறி நிறைய போட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவை போட்டு இதை கொதிக்க வச்சு குடிக்க சொல்லி அவருக்கு கழிவு கழிவு எப்படி வந்தது தெரியுமா? மஞ்சளா துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா அந்த ஸ்டூல் கலர்ல துண்டு துண்டா வந்து வந்து அவர் இன்னமும் சொல்லிட்டு இருக்கிறார். அவர் நான் பேச விடுறது பிறகு இன்னமும் சொல்லிட்டு இருக்காரு, துண்டு துண்டா வந்து வந்தது. அந்த மடிப்பு மடிப்பா இருந்தது, நீர் வந்து நீர்லாம் ஸ்மெல் பயங்கரமா இருந்தது, நீரெல்லாம் வந்தது பார்த்தீங்கன்னா. அவரை பார்த்து நான் சில விஷயங்களை கத்துக்கிற மாதிரி எனக்கு அந்த ப்ராசஸ் எப்படி நடந்துச்சு, எப்படி அவர் வெளியே வந்தார். நித்தம் ஊசி போட்டாதான் அவர் உயிரோட நடமாட முடியும். ஏன்னா அவருக்கு பிபி சுகரு இவ்வளோ தடி, ஒவ்வொரு காலும் இவ்வளோ தடி. ஆனா உடம்ப பார்த்தீங்கன்னா அதுல பாதி உடம்பு நூத்தி முப்பது கிலோ எடை, இதுக்கு கீழே முக்கால்வாசி எடை, இதுக்கு மேல கால்வாசி எடை.
நூத்தி முப்பது கிலோ எடை.
அதை தூக்கிட்டு நடக்கிறதுக்கு அவர் எவ்வளவு சிரமப்படுவார். அவரு நெல்லிக்காய் வெறும் நெல்லிக்காய் தண்ணி, அந்த நெல்லிக்காய் தண்ணி அவருக்கு இவ்வளோ பண்ணுது.
இப்ப அவர் தொண்ணூறு கிலோ இருக்காரு.
சரி நம்ம அப்போ நெல்லிக்காய் எனக்கு மாங்காய் கொஞ்சம் ஒத்து வரல. அப்போ ஐயாட்ட கேட்கும்போது மாங்காயில ஏதாவது இனிப்பு சேர்த்துக்கானுங்க. என்ன பண்ணா மாங்காயை நல்லா கருப்பட்டி போட்டு கிண்டி போகும்போது வரும்போது ஒவ்வொரு ஸ்பூனாக அள்ளி போட்டு குடிச்சோன்னா கட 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 கட. நான் ஏற்கனவே தண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அதிகம் காய்கறி கிடையாது. ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் சுத்தமாக அந்த காய்கறி நிப்பாட்டிட்டேன். காய்கறி நிப்பாட்டி வெறும் தண்ணி, அஞ்சு நாளைக்கு இருக்கோ நாலு நாளைக்கு இருக்கோ பத்து நாளைக்கு இருக்கோ காய்கறி தண்ணி காய்கறி தண்ணி, உடல் ஃப்ரீயாக இருக்குது. அப்படி இருந்தும் எனக்கு எண்பது பர்சன்டேஜ் தான் எனக்கு சரியாக இருக்குது. இன்னும் உடலோட சில மாற்றங்கள் எனக்கு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து இயற்கையாக இருக்கிற உடம்புக்கு சீக்கிரம் ரிலீஸ் ஆயிடுவீங்க. நான் என் உடம்ப நான் சித்திரவதைப்படுத்தினதுனால பல விஷயங்களை, நீ உணவு மட்டும் தான் உங்களுக்குலாம் விஷயமா போயிருக்கு, நான் விஷம்லாம் சாப்பிட்ருக்கேன். அப்போ அந்த விஷம்லாம் ஒரே மூணே நாளில் நூற்றி இருபத்தேழு ஊசி போட்டு என்னோட ஹை பிபி ஃபைவ் சிக்ஸ்டி உயிரோடவே இருக்க முடியாது. அந்த பிட்ஸு வந்த நேரத்தில் கூட நூற்றி இருபத்தேழு ஊசியை போட்டு எனக்கு அந்த உள்ள விஷம்லாம் உடல்ல இருக்குது, அதெல்லாம் வெளியேறணும்னா இன்னும் சில காலங்கள் ஆகும். எதுக்காக அதை சொல்கிறேன்னா, இந்த உணவு முறையை தவிர்த்து வேற ஓ இந்த ஒரே ஒரு உணவு தண்ணி இந்த வேலையை செய்யுதுன்னா ஏன் இதுக்காக நம்ம படப்பட தின்னு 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 அவஸ்தைப்பட்டு நீ தூக்கம் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்களையும் படாப்படுத்திக்கிட்டு நம்ம சம்பாத்தியம் பண்ணுறதையும் கொண்டு ஆஸ்பத்திரியில் கொடுத்துட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய கலை. இன்னைக்கு அவர் வந்து அந்த யானைக்கால் வியாதி வந்து அறுபது பர்சன்டேஜ் வெளியேட்டார். ஒத்த காலில் உள்ள மடிப்பே நிமிந்துருச்சுங்க. எப்படி நிமிர்ந்தது? இவ்வளோ வருஷம் பண்ண மாத்திரை மருந்து ஒன்றும் அவருக்கு வந்து பலிக்கல. வெறும் தண்ணி, நெல்லிக்காய் தண்ணி. ஆனால் அவர் ஒரு நாளைக்கு நெல்லிக்காய் தண்ணி, ஒரு நாளைக்கு மாங்காய் தண்ணி, ஒரு நாளைக்கு கருப்பட்டி தண்ணியை போ கருப்பட்டியை போட்டு தண்ணியை குடிச்சிருவார், கருப்பட்டியை போட்டு தண்ணியை குடிச்சிருவார். செய்தார், சொன்னதை செய்தார். இன்னைக்கு நல்லா இருக்கிறது. இந்த கால் முழுவதும் சுத்தமாயிடுச்சு. முழுவதும் மடிப்பெல்லாம் போய் முழுவதும் சுத்தமாகி பழைய செல்கள்ல இறந்த செல்கள்லாம் வந்து வெளியேறி புது ரத்தம் வந்து உற்பத்தியாகி உள்ள ரத்த ஓட்டம் போக ஆரம்பிச்சிட்டு இந்த கால் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் இருக்குது. நான் அதுவும் மாறிடும் குறைஞ்ச காலகட்டத்தில் அதுவும் மாறிடும். அந்த அளவுக்கு இந்த பயிற்சி முறை இருக்குது. அது ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் அது எனக்கு கிடைச்சிது.
நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போதான் போன வாரத்தை பத்து நாளைக்கு நான் நேரில் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஆமாம், இப்போ நேரடியாக, ஏன்னா ஆமாம் நேரடியாகவே
இப்போ வீடியோலாம் போட்டிருக்கேன், அதை பார்த்தா தெரியும். யானைக்கால் நீங்கள் பார்த்தீங்களா?
எல்லாருக்கும் அவரோட வீடியோவை போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க.
எல்லாம் பார்த்துருப்பீங்க.
நீங்கள் பார்க்காதவங்க ஆ
யானைக்கால் நோய்கள் அது பேர் யானை குஷ்டம்னே பேர். யானை குஷ்டம் என்னமா கிடையாது கிடையாது.
ஆ அது ஏன்
அது அது அந்த அது மாதிரி தான் இந்த வெரிகோஸ் வெயின்லாம் அந்த வகையை சார்ந்ததான். வெரிகோஸ் வெயின், யானைக்கால் குஷ்டம்.
முப்பத்தாறு கிலோ எப்படி எண்பது நாள்ல குறைஞ்சது?
எண்பது நாள் முப்பத்தாறு கிலோ.
முப்பத்தாறு கிலோ. பிப்ரவரி மூணு நான் வந்திருக்கேன், ஐயாவை போய் பதிமூணு பார்த்துருக்கேன். அவர் அதுல இருந்து ஒரு பத்து நாள் கழிச்சு பிப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தி இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு இருபத்தொன்பது வந்தானே அந்த அந்த டேட்ல தான் அவருக்கு ஆரம்பிச்சிருக்கேன்.
கோடகநல்லூர்
ஆனா அவருக்கு வந்து முப்பத்தாறு கிலோ குறைஞ்சிருக்கு. அவர் இப்ப எல்லாரும் ஊர்க்காரங்க பூரா கேக்குறாங்க, என்ன பண்ண? டாக்டர் கேக்குறாரு முதல்ல, ஐயோ என்னையா பண்ண, என்ன ஊசி போட்டாதான் நீ வர முடியும், நீ என்ன ஆஸ்பத்திரி பக்கம் வரக்கானோ, உடலெல்லாம் இப்படி வடிஞ்சு போச்சா, இந்த கால் இது யார் சரி பண்ணா என்ன ஏதுன்னு இப்ப டாக்டர் கேக்குறாரு. எப்படி இது ஆகுச்சு? அது குறைஞ்ச நாட்கள்ல,
மருந்தை கொடுக்குறவன் மருந்தை கொடுக்குறவன் கேட்கறான், அவனுக்கு இது தெரியாது இல்லையா? அதெல்லாம் அவன் கேட்க தானே செய்வான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இல்லையா?
இந்த மிக குறைந்த நாள்ல எப்படி இவ்வளவு நீரும் உனக்கு வடிஞ்சது?
அவன் பா இப்போ ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம். மருந்தினால் நோய்.